சிம்பிளாக ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக mushroom semiya எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது காளான் சேமியா நல்ல உதிரி உதிரியாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 2 கப் சேமியா போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இப்படி ரோஸ்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த சேமியா உதிரி உதிரியாக வரும். ஸோ அப்படி நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிட்டு உப்பு கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு ரோஸ்ட் பண்ண சேமியா போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க வச்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% வெந்தோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு கோல்டு வாட்டர் ஊற்றிட்டு நீங்கள் இதில் வந்து வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சேமியா அப்படியே உதிரி உதிரியாக வந்துடும். இப்போது இதுக்கு காளான் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 250 கிராம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காளானில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் டி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபைபராக இருக்கும். ஸோ சிக்கன், மட்டன் இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடல அப்படிங்கும்போது இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம இஞ்சி போடுவோம். தேவைப்பட்டால் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா பூண்டு கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் இஞ்சி மட்டும்தான் போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இதுக்கப்புறமா பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் வந்து பண்ணுறதுனால வெஜிடபிள்ஸ் போடணும்னு அவசியமே இல்லை. மஷ்ரூமை போட்டுட்டு தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ரோஸ்ட் பண்ண மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வைக்கணும். இதோடையே சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பன்னீரெல்லாம் போட்டு பண்ணலாம், நல்லாயிருக்கும். யூஸ்வலாக சேமியா அப்படிங்கிறது வந்து இந்த மஷ்ரூம் ஃப்ளேவருக்கும் நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுது அப்படின்னா நல்லா வெந்துடும். இந்த தண்ணி எல்லாம் அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா திரும்ப தேவைப்பட்டால் தேவையான அளவு மஞ்சள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், கொஞ்சமாக மட்டும் நீங்கள் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். இப்போது வேக வச்சு சேமியா போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்படி மிக்ஸ் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காளானோட ஃப்ளேவர் உள்ளே நல்லா இறங்கும். இது குழந்தைகளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக இல்லை ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட டைம் இல்லை அப்படின்னா குழந்தைகளுக்கு இப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சேமியா சாப்பிடுவாங்க. ஸோ அதுவும் இந்த காலத்து குழந்தைகளுக்கு பர்கர், பீஸா அப்படின்னு சாப்பிடும்போது இதை கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் கொத்தமல்லி வந்து போட்டோம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் மசாலா போட்டுட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும்.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் இது உடையுமான்னு கேட்கலாம், பட் இது வந்து உடையாது. ஆல்ரெடி வெந்து ஒரு பர்ஃபெக்டான ஷேப்பில் ரெடி ஆகிடுச்சு. நான் கடைசியாக நெய் மட்டும் 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். ஸோ நெய்யுமே வந்து மஷ்ரூமுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. இதேமாரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்த்துட்டு கமெண்ட்.